Tata IPL இது பல பரிமாணங்களை பார்த்திருக்கிற ஒரு அழகான திருவிழா. இங்க பல உணர்வுகள், பல உள்ளங்களின் சமர்ப்பணம் நீங்க பார்த்து ரசிக்கலாம்.
இந்த எக்ஸ்ப்ளோசிவ் IPL சீசன்ல பறக்கிற ஒரு ஒரு பவுண்டரியும் நாங்க தீபாவளி மாதிரி கொண்டாட போறோம்.
சும்மா இராணி, எப்ப பார்த்தாலும் 4 6 4 6ன்னு. இந்த வாட்டி போலர்ஸோட வேட்டை வெறித்தனமா இருக்கும் போது அதை நம்ம செலிப்ரேட் பண்றோம்.
தம்பி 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 தம்பி, கிரவுட்ல எல்லாரும் ஹெல்மெட் போட்டு உட்கார சொல்லு. 300 பெண்டிங் இந்த சீசன்.
யோ மகேஷ், பவுன்சர் மேல பவுன்சர் வீச அதை தாங்க முடியாம அனிருத்தா ஒரு பக்கம் டக் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆக மொத்தம் மேட்ச் பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. மேட்சோட நிலவரம் எங்க செட்டு மாதிரியே சில சமயம் கலவரமா மாறினாலும் நாங்க அதை எப்பவுமே ரொம்ப கூலா ஹேண்டில் பண்ண போறோம் இவர மாதிரி.
மறக்க முடியாத பல கோல்டன் மெமரிஸை அசை போடுவோம். மகேந்திர சிங் தோனியை கொண்டாடுவோம்.
வாரே வா வாரே வா, பஞ்சு டைலாக் பல பக்கம் பக்கமா உங்களை வந்து அப்படியே அசர வைக்க போறாங்க. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு கலர்ல நீங்க பார்க்க போறீங்க. ஃபுல் ஃபுல் என்டர்டெயின்மெண்ட் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அங்க என்ன குரல்?
ஏய் ஆமா, எனக்கு ஒண்ணுமே புரியல. எல்லாரும் ஏதோ பேசிட்டு இருக்கீங்க, நான் இங்க இருக்க தெரியல. கிரவுண்ட்ல செப்பாக்கல என்னடா, என்ன மறந்துட்டீங்களா எல்லாரும்? டேய் நான் பாவனா மறந்துட்டேன்.
மறக்க முடியுமா? இந்திய தொலைக்காட்சிகளில் உங்களை விட ஒரு நான் ஸ்டாப் என்டர்டெயின்மெண்ட் இன்னும் பிறந்துதான் வரணும். சீகா, டியர் வியூவர்ஸ், எப்படி இருக்கீங்க?
டியர் எப்படி இருக்கீங்களா? டேய் பத்ரி எப்படிடா இருக்கா? டேய் நானே அனி, டேய் ஓமி, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? முத்து அப்பா அடி ரொம்ப நாள் ஆச்சு உங்களெல்லாம் பார்த்து. இதை பையன் ஒருத்தர் இருக்கான், லம்பு ஒருத்தர் இருக்கான், அஸ்வத் பக்கத்துல. ஆனா மச்சான் செமையா இருந்தது. ஆனா ஒன்று சொல்ல மாட்டேன் வியூவர்ஸ், எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. இந்த அனிருத் ரவிச்சந்திரன் இவ்வளோ பெரிய கிரேட் சிங்கர்ல இந்த பாவனா டியர் வியூவர்ஸ் இன்னைக்கு வந்து ப்ராக்டிஸ்லாம் பண்ணிட்டு இருக்கான் மச்சான். ஐயோ அவ்வளோ பெரிய சிங்கர் இவ்வளோ ப்ராக்டிஸ்லாம் பண்றான். நாளைக்கு ஷோ இருக்கான், லைவ் ஷோ இருக்கான் இங்க மும்பை இந்தியன்ஸ் மேட்ச்ல.
இல்ல அவராவது
நான் கூட அவனை பார்த்தா இப்பதான் எனக்கு சொரணம் வருது. 65 வயசுல இவனை மாதிரி நான் ஆடுற காலத்து ஒழுங்கா ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தா இன்னும் 5 வருஷம் இந்தியா கேப்டன் பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஓகே சீக்கா, நீங்க பாட்டுன்னு சொல்றப்ப அனிருத் வந்து நாளைக்கு தான் பாட போறாரு. ஆனா நம்ம அஸ்வத் அவர் இருந்தா பாட்டோட தான் வருவார். இன்னைக்கும் பாட்டோட வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். கரெக்டா போபோ?
பாடிடுவோமா?
ஆ.
சோகங்கள் வர வேண்டாம்.
டேய் பாடச்சே சோகங்கன்றான் மச்சான்.
என்ன பாட்ட ஆரம்பிச்சோன்னே கட் பண்ணிட்டீங்க. இருங்க சீகா சார், வெயிட் பண்ணுங்க, பாட்டை பாடி முடிச்சிடுறேன். சோகங்கள் வர வேண்டாம், எந்த பேட் வைபும் தர வேண்டாம், நம்ம IPL தந்த என்டர்டெயின்மெண்ட் போருமே.
என்னடா இது பாட்டு அப்படி சொல்லிட்டு நீங்க பேட் வைப் குடுக்குறியடா. சோகங்கள் வர வேணாம், பேட் வைப் வர வேண்டாம்னு.
அதாவது பாட்டு பாடி முடிக்க முடியாது மக்களே.
இது யாரா ஏய் வியூவர்ஸ், இந்த மாதிரி பாட்டுலாம் சான்ஸே கிடையாது. கேன்சல் பண்ணி தூக்கிடுங்க அந்த பாட்டு.
சீகா வந்தாச்சு. எங்களுடைய Star Sports Tamil குடும்பம் ஆஜர் ஆயாச்சு. இது டாடா IPL season 18.